ஹலோ, வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ்லேருந்து லேட்டஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டீம் மும்பையோட ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பற்றி பார்த்துட்டு அடுத்ததுக்கு போவோம். நம்மளுடைய மும்பை இப்போ அவங்களுடைய ட்ராஃபி கேபினெட்டில் 62nd domestic ட்ராஃபியை உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய செகண்ட் சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியை நேற்று வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரேயஸ் ஐயரோட கேப்டன்சியில் சூரியகுமார் யாதவோட 48 அப்படிங்கிற அந்த ஹையஸ்ட் ஸ்கோரோட தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஸோ மத்திய பிரதேசுக்கு எகெயின்ஸ்டான மேட்ச்சில் நேற்று சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியோட ஃபைனல்ஸை வந்து ரீச் பண்ணாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூரியகுமார் யாதவ் 48 ரன்கள் அப்படிங்கிறத அடிச்சு, ஸோ அந்த டீமுக்கான ஹையஸ்ட் ஸ்கோர் அப்படிங்கிறதா வந்துட்டு அங்கே இருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் டீம் வந்துட்டு செம்ம த்ரில்லிங்கான ஒரு மேட்சை வந்துட்டு உள்ளே ப்ளே பண்ணுற மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் இருந்தது. பட் ஆனால் போக போக மேட்சை அப்படியே அவங்க சைடுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸ்ரேயஸ் ஐயரோட கேப்டன்சியில் மும்பை ஒரு அருமையான ஒரு வெற்றி. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்து நடந்தது தான் மாசே. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு பிளேயர்ஸ் எல்லாத்தையும் வந்து இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் கிட்ட கேட்டதுக்கு, ஸோ இந்த இடத்துல மும்பை இந்தியன்ஸை சாம்பியன் ஆக்கியாச்சு. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மும்பையை வந்துட்டு சாம்பியன் ஆக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ரோல் எனக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு எனக்கு வந்து அதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு ஸ்கையி. ஸோ உண்மையிலேயே வந்துட்டு அது ஒரு கூஸ் பம்ஸான மூமெண்ட்டு. ஸோ அவர் மும்பைன்னு மென்ஷன் பண்ணது அந்த இடத்துல வந்துட்டு நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் டீம் தான். ஸோ மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும், ஸோ அவங்க சாம்பியன் ஆகி அந்த இடத்துல வந்துட்டு 4 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டேலி உள்ள இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது சூரியகுமார் யாதவ் எல்லாருமே இருந்துமே அந்த 4 இயர்ஸ் வெயிட்டிங் பீரியட் மும்பை இந்தியன்ஸுக்கு உண்மையிலேயே வந்துட்டு ஒரு பெரிய கேப் தான், ஒரு லாங் கேப்பு. காரணம், அவங்க ஒரு மிகப்பெரிய சாம்பியன் டீம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு 2 இயர்ஸுங்கிற வெயிட்டிங் பீரியடே அவங்களுக்கு பெருசுன்னு பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி சேஞ்ச் அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய போய், ஸோ அதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ் இனிமேல் பிளே ஆஃப்ஸ் ரீச் பண்ணல அப்படிங்கிற ஹெவியான விஷயத்துக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ இந்த தடவை ipl2025 நல்ல ஒரு ஸ்குவாடை செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உண்மையாகவே அந்த ஒரு ஸ்குவாட் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லக்கான ஸ்குவாடாக இருந்து இந்த தடவையும் வந்துட்டு கண்டிப்பாக அவங்க சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும். ஸோ அதுக்கு மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூரியகுமார் யாதவோட காம்ப்ரமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இடத்துல அவருடைய பங்களிப்பு இருந்தது. ஏன்னா மும்பைக்காக அவர் ஆடினது மினிமம் மேட்சாக இருந்தாலும் ஆல்ரெடி வந்துட்டு அவர் வந்த ஃபர்ஸ்ட் மேட்சே சிவம் துபேவோட ஒரு அருமையான 50 போட்டார். ஸோ இப்போவும் ஆல்மோஸ்ட் ஒரு 50 அப்படிங்கிற அந்த ஒரு ரேஞ்சில் தான் ஃபைனல் அடித்து அந்த டோர்னமெண்ட் அப்படிங்கிறதையும் முடிச்சிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அவர் சாம்பியன் ஆக்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்முடைய மும்பை இந்தியன்ஸ் டீமோட அந்த ஒரு ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறதுல இனிஷியலி சாண்ட்னர் அண்ட் கரண் சர்மா இவங்க தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இன்சைட் நியூஸ் இப்போ கிடச்சிருக்கு. ஸோ டோட்டலி சாண்ட்னரை பொறுத்த வரைக்கும் இப்போ நல்ல ஃபார்மில் இருக்கிறாரு. ஈவன் கரண் சர்மா அதுக்கப்புறம் வந்து சாண்ட்னர் அப்படிங்கிற காம்பினேஷன் போகிறதுக்கு எடுத்த உடனே ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயரை ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறதுல வைக்கிறதுக்கு மும்பை இந்தியன்ஸ் பெரிய லெவலில் விரும்பல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கரண் சர்மா அண்ட் மிச்சல் சாண்ட்னர் அப்படிங்கிற காம்பினேஷனை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீடு இருந்தது அப்படின்னா காம்பினேஷனை மாற்றிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ சாண்ட்னர் அண்ட் கரண் சர்மாங்கிற காம்பினேஷன் கண்டிப்பாக எஸ்பெஷலி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சிஎஸ்கேக்காக விளாண்ட பிளேயர்ஸ் தான். ஃபார்மர் மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லி கரண் சர்மாவும் அந்த இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ அதனால் கரண் சர்மாவை கண்டிப்பாக வந்துட்டு ஆட வைக்கிறது எஃபிஷியண்ட்டாக தான் இருக்கும். ஸோ கரண் சர்மா அண்ட் சாண்ட்னர் அப்படிங்கிற காம்பினேஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அல்லா கான் ஆஃபரை உள்ளே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல நல்லா ஒரு காம்பினேஷனாக இருக்கும்னு தான் நானுமே சொல்கிறேன்.
பட் அந்த இடத்துல வந்துட்டு இன்னுமே நம்ம யோசிச்சுக்கணும், பிரைமரி ஃபோரில் இப்போ யார் இருப்பா அப்படின்னு. அல்லா கனாஃபர் இல்லைன்னா பிரைமரி ஃபோரும் கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மாதிரி அது செட் ஆச்சுன்னா அல்லா கனாஃபர் உள்ளே வரது டவுட்டு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.